ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் செலிப்ரேஷனுக்காக ஆடுங்களை ரெடி பண்ணுற வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியை குளிக்க வைக்கிறோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு இவனை குளிக்க வச்சு.
நேரத்தை கட் பண்ண முடியாதா மாமா?
நிற்கிறாங்க. போன வருஷம் கருப்பனை குளிப்பாட்டினோம், கருப்பன் தான் நிற்க மாட்டேன்ட்டியான். இந்த வருஷம்
என்ன அதுக்கு போது
செம்பிளி. ஆமாம், இன்னைக்கு செம்பிளியை குளிக்க வைக்க படாத பாடு பட போகிறோம்னு நினைக்கிறேன்.
அது நின்னுக்கிற நேருக்கு நேரம் நின்னாதான் அது முட்டை.
டெய்லியும் குளிக்கணும்டா, இல்லாட்டி இப்படி தான் போட்டு தேய்ப்பாங்க.
என்ன குளிருதா?
தேய் தேயின்னு தேய்ச்சி நாறு நாராக பிச்சு முடிய பூரா ஒட்டிக்கிச்சு. இந்த ஜடை போடுற மாதிரி.
கத்திரி வச்சு கட் பண்ணி விட்டுலாம்.
கட் பண்ணி
இவன் முட்டுறதுக்கும் வேறு வருவான்.
கட் பண்ணாத முட்டாது. இது இல்லை செம்பை
முட்டுவாங்க, இவனும் முட்டுவான். கெடா குட்டி இது.
கிடா கொட்டி தான் அது போட்டு
ரெண்டு பேர்த்துக்குமே விஷ் ஹாப்பி பர்த்டே. ரெண்டு பேரும் இன்னைக்கு தான் குளிச்சிருக்காங்க, தேய்க்கிறவரும் குளிக்கிறவனும். வரட்டு வரட்டுன்னு தேய்ங்க நல்லா. இவங்க எல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டாங்க. கலர் பூசி. இவங்க ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கான். இவங்கெல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த நார் எல்லாமே வரமாட்டேங்குது, அதனால் வெட்டி தான் எடுத்து எடுத்து போய் வளர்க்குறதுக்கு வச்சுக்க பிரித்தி.
எனக்கு வேணாப்பா, நீங்க வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி நாரெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுருவோம். ரெண்டு பேரும் அடித்து மல்லு கட்ட வேண்டியதான். நீ நில்லு, நான் நில்லு, நீ நில்லு, நான் நில்லு. நில்லுங்க. கலர் பொடி இல்லையா? இருக்கே, எட்டோட்டா.
இது இருக்கட்டும்மா.
இவன் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. இவ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினவ. இவளை இப்போ வந்து குளிக்க வச்சு
ஒரு படத்தை ஊத்தி விடுவாங்க.
இவளை இப்போ குளிக்க வச்சு கிளப்பி விடுவோம்.
இதுதான் பல பலன்னு இருக்குது. ஒரு வருஷம் குளிக்கலைன்னாலும்
அவள் தான் குட்டியில் வாங்கினது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
அது குட்டி போடுறாப்புல குளிக்கிறதில்ல.
அவன் கணக்கிறான் பாருங்க. இவனை குளிக்க வைக்கிறது தான் பெரிய விஷயம். எப்படி வரான் பார்த்தீங்களா, சீறிட்டு வருவான். இவளையும் குளிக்க வச்சு பொட்டு வச்சிட வேண்டியதுதான். கலர் கலராக பொட்டு வச்சு விட்ருவோம். நாங்களாம் இங்கே வந்து நிற்கிறோம். அவர் வந்து அந்த மேய்க்க போயிட்டாரு. இவனை பிடிக்கிறது செம்ம. போன வருஷம் கருப்பேன், இந்த டைம் இவன் விட்டு சிலம்பு சிலம்புன்னு சிலம்புவா. மண்டையை கிட்ட வச்சிடாதீங்க, ஒரு தூக்கு தூக்கி விட்டுருவோம்.
அது இல்லையே.
ஐயோ,
கொம்பு பிடிச்சா ரொம்ப.
கிட்ட நீங்கள் மண்டையை கொடுத்துடாதீங்க, அப்புறம் சில்லும்புறதுல அவ்வளோதான் ஒரு குத்து குத்திட்டுறியான் மண்டையில். கொம்ப பாருங்க எப்படி இருக்குது, மல்லு கட்டுருக்கு. ஷொய் சூளக்கணக்கு அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று. நேரம் வந்துட போகுது, திருப்பி பிடிங்க,
விழுந்துட்டேன் விழுந்துட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான் பிடிச்சிட்டேன்.
எந்திரிக்க விடாதீங்க, அவ்வளோதான். கலர் வரைக்கும் எந்திரிக்க கூடாது.
வந்துருச்சால?
அம்மாடி மூஞ்சி கிட்ட வைக்காதீங்க.
கருப்பனும் வெள்ளையும். வெள்ளைக்கடை அது மாதிரி தான்யா, அந்த கருப்பு மாதிரி தான்யா. ஆள் அடிச்சு அடிச்சு எப்படி உருக்காட்ட முடியும் ஆளுங்களா?
அவங்க அப்பா
இவங்க அந்த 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 ஆடு ஜோடி.
பெரியாட்டோட ஜோடி புருஷன். காலெல்லாம் தூக்கி கொடுக்குறியா இவன் தேய்க்கிறதுக்கு?
இன்னொரு கால் குடுறா. இப்ப கால் கேள்ப்பா, தனியா பார்க்கலாம்.
ஏய்,
இன்னொரு டைம் சிம்புடா. சரி சரி சரி.
பொட்டு வச்சுட்டு ஜம்முன்னு கிளம்பிட்டான்.
அவன் தம்முன்னு கிளம்புனாலும் அவன் உள்ள வந்து கட்டாத.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய்.